என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை வழங்கக்கூடிய 370வது சட்டப்பிரிவை குடியரசுத் தலைவர் ரத்து செய்தது செல்லும். அது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்களைப் போல ஜம்மு காஷ்மீருக்கும் எந்த ஒரு சிறப்பான தனித்துவமான இறையாண்மையும் கிடையாது அப்படிங்கிற மிக முக்கியமான ஆபத்தான ஒரு தீர்ப்பை கடந்த 2 நாளைக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான திரு சந்திரசூட் அவர்கள் வழங்கி இருக்கின்றார். இப்ப இந்த தீர்ப்பு அப்பட்டமான ஒரு ஜனநாயக படுகொலை, ஜனநாயகத்திற்கு எதிரான, ஜனநாயகத்திற்கு விரோதமான ஒரு தீர்ப்பு. ஆனா இதுல ஆச்சரியப்படுவதற்கும் அதிர்ச்சி அடைவதற்கும் ஒண்ணுமே கிடையாது. ஏன் தெரியுமா? RSS, BJP, சங்க பரிவார கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட உச்சபட்ச செயல் திட்டத்தின் அல்டிமேட் கோலோட ஒரு அங்கம் தான் இந்த 370வது சட்டப்பிரிவை நீக்கணும் அப்படிங்கிறது. அது என்னப்பா அது உச்சபட்ச செயல் திட்டம் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்து ராஷ்டிரா, அகண்ட பாரதம் அப்படிங்கிறது தான் அந்த உச்சபட்ச செயல் திட்டம். அந்த செயல் திட்டத்தின் இலக்கை அடைவதற்கு பெரிய தடைக்கல்லா இருந்தது இந்த 370வது சட்டப்பிரிவு தான். இத இன்னைக்கு சட்டப்பூர்வமாகவே நீக்கி தங்களுடைய அந்த அகண்ட பாரத கனவை நோக்கிய பயணத்துல பாஜக முதல் அடி எடுத்து வச்சு அதுல சட்டப்பூர்வமாகவே வெற்றி பெற்று இருக்கிறார்கள். இந்த தீர்ப்பை பத்தி இன்னமும் ஒரு விஷயத்த உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த தீர்ப்பானது இந்தியாவில் இருக்கின்ற மற்ற தேசிய இனங்களின் உரிமைக்கு எதிரான ஒன்று. அது எப்படிப்பா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? அதை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த 370வது சட்டப்பிரிவுனா என்ன? அந்த 370வது சட்டப்பிரிவு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கும் ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கும் என்னவெல்லாம் சிறப்பு அந்தஸ்தை கொடுத்திருக்கு, அந்த 370வது பிரிவை பாஜக எப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சதி செஞ்சு இன்னைக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலிருந்து நிரந்தரமா நீக்கி இருக்கு அப்படிங்கிற அரசியல் சதி திட்டத்தை எல்லாம், அரசியல் தந்திரங்களை எல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் எதிர்வரும் காலத்தில் இந்தியாவில் இருக்கின்ற தேசிய இனங்கள் சந்திக்க போகின்ற அரசியல் போராட்டம், அரசியல் சூழ்ச்சி, இன்னமும் ஒரு படி மேல போய் சொல்லணும் அப்படின்னா அரசியல் பேரழிவில் இருந்து தங்களை தற்காத்து கொள்ள முடியும். அதனால அந்த சதி திட்டத்தின் வரலாறை சுருக்கமா நாம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அது என்ன அப்படின்னா, இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்ட காலகட்டத்தில் ஒரு குழப்பமான சூழல் நிலவுச்சு. அது என்ன குழப்பமான சூழல்? jammu_Kashmir யாருடன் இணைவது அப்படிங்கிறது தான் அந்த குழப்பமான சூழல். பாகிஸ்தான் கூட இணையணுமா, இந்தியா கூட இணையணுமா, இல்ல இவங்க ரெண்டு பேருமே வேணாம், தனி சுதந்திர நாடாகவே இருக்கணுமா அப்படிங்கிற குழப்ப நிலை இருந்த நேரத்துல பாகிஸ்தான் இந்த குழப்பமான சூழலை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு jammu_Kashmir மேல ஒரு இராணுவ நடவடிக்கையை முன்னெடுத்தாங்க. இந்த போர் பதற்றத்துல இருந்து தங்களை தற்காத்து கொள்வதற்காக jammu_Kashmir தற்காலிகமாக இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. அந்த இணைப்பிற்கான அஸ்திவாரம் தான் இந்த 370வது சட்டப்பிரிவு. தெளிவா விளங்குதா? ஓகே. அன்றைக்கு இந்தியாவின் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் jammu_Kashmir தலைவர்களுக்கும் jammu_Kashmir மக்களுக்கும் ஒரு வாக்குறுதி கொடுத்தார். உங்களோட கருத்தை கேட்காம, உங்க தலைவர்களின் கருத்தை கேட்காமல், jammu_Kashmir மக்களின் கருத்தை தெரிந்து கொள்ளாமல் ஜம்மு காஷ்மீரை இந்தியாவுடன் நிரந்தரமாக இணைப்பது பற்றி நாங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்தாரு. அதாவது நேருவின் இந்த வாக்குறுதிக்கு பின்னால் இருக்கின்ற சாராம்சம் என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகாக ஜம்மு காஷ்மீர்ல ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்படும். அந்த வாக்கெடுப்புல இரண்டு கேள்விகள் முன்வைக்கப்படும் மக்கள் முன்னாடி. அது என்ன கேள்விகள்? நீங்க jammu_Kashmir மக்களாகிய நீங்கள் இந்தியாவின் ஒரு மாநிலமாக நிரந்தரமாக இணைந்திருக்க விருப்பப்படுகிறீர்களா, இல்லை என்றால் தனித்த சுதந்திர நாடாக பிரிந்து போக ஆசைப்படுகிறீர்களா அப்படிங்கிற ரெண்டு கேள்வி முன்வைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அந்த வாக்கெடுப்பின் முடிவின் அடிப்படையில் ஜம்மு காஷ்மீரை இந்தியா கூட வச்சிக்கலாமா இல்ல சுதந்திர நாடாக அங்கீகரிக்கலாமா அப்படின்னு இந்தியா முடிவெடுக்கும் அப்படிங்கிறது தான் நேருவின் வாக்குறுதிக்கு பின்னால் இருந்த சாராம்சம். ஆனா நீங்க கொஞ்சம் தெளிவா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல இருந்து இந்த 370வது சட்டப்பிரிவை நீக்கி இருக்கிறாங்க. jammu_Kashmir இரண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டு, காஷ்மீர் லடாக் அப்படின்னு பிரிக்கப்பட்டு இரண்டுமே யூனியன் பிரதேசங்களாக மாற்றப்பட்டு ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டு இந்தியாவின் நிரந்தர அங்கமாக மாற்றப்பட்டுள்ளது. இதுக்காக jammu_Kashmir மக்கள் கிட்ட ஏதாவது ஒரு வாக்கெடுப்பை ஒன்றிய பாஜக அரசு நடத்துச்சா?
இல்லையே. அதனால தான் சொல்றேன், இந்த தீர்ப்பானது அப்பட்டமான ஒரு ஜனநாயக படுகொலை. சரியா? அடுத்ததா இந்த 370வது சட்டப்பிரிவு jammukashmir மாநிலத்திற்கும் jammukashmir மக்களுக்கும் என்னவெல்லாம் சிறப்பு அந்தஸ்தை கொடுத்துச்சு அப்படிங்கிறத ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். இந்த பிரிவின் அடிப்படையில இந்தியாவில் இருக்கின்ற மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அப்படியே முழுவதுமாக பொருந்தும். ஆனால் ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் முதல் ஷரத், முதல் பிரிவு மட்டும்தான் பொருந்தும். முதல் பிரிவு என்ன சொல்லுது? India, that is Bharat, shall be a union of the state. India என்பது ஒன்றியங்களின் அமைப்பு, ஒன்றியங்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நாடு அப்படின்னு அதனுடைய முதல் பிரிவு சொல்லுது. ஆக இந்த முதல் பிரிவின் அடிப்படையில jammukashmir என்பதும் இந்தியாவின் ஒரு மாநிலம் அப்படின்னு மட்டும்தான் அங்கீகரிக்கப்படுது. சரியா? மற்றபடி மற்ற எல்லா துறைகளிலும் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் jammukashmir மக்களுக்கு தான் இருக்குன்னு jammukashmir மாநில அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுது. ஆமாங்க, ஜம்மு காஷ்மீருக்கு அப்படின்னு தனி ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கு. நாணயம் அச்சிடுதல், வெளியுறவுத்துறை, பாதுகாப்பு, இது மூன்றை தவிர மற்ற எல்லா துறைகளிலும் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் jammukashmir மக்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு ஜம்மு காஷ்மீரின் அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுது. இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை இயற்றியவர்கள் யார்? jammukashmir மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 75 உறுப்பினர்களை கொண்ட அரசியல் நிர்ணய சபைதான் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை இயற்றி கொடுத்தாங்க. 1951 இந்த அரசியல் நிர்ணய சபை ஏற்படுத்தப்பட்டு 1956 இந்த அரசியல் நிர்ணய சபை அப்படிங்கிறது கலைக்கப்பட்டுடுச்சு. இப்ப ஜம்மு காஷ்மீரோட அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்கின்ற 370வது சட்டப்பிரிவை நீக்கணும் அப்படின்னா அதுக்கு ஜம்மு காஷ்மீரோட அரசியல் நிர்ணய சபையின் ஒப்புதல் தேவை. தெளிவா விளங்குதா? ஆனா 1956லேயே கலைக்கப்பட்ட அரசியல் நிர்ணய சபை அதனுடைய ஒப்புதல் இது எதுவுமே இல்லாம இப்ப எப்படி இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில இருந்து இந்த 370வது சட்டப்பிரிவை பாஜக நீக்குச்சு? இந்திய உச்சநீதிமன்றம் எப்படி நீக்குச்சு? அதனால தான் சொல்றேன், இது ஜனநாயகத்திற்கு எதிரான, ஜனநாயகத்திற்கு விரோதமான ஒரு தீர்ப்பு. இது மட்டும் கிடையாதுங்க, இந்த 370வது சட்டப்பிரிவின் அடிப்படையில jammukashmir மக்களுக்கு இரட்டை குடியுரிமை, இந்திய குடியுரிமை, jammukashmir குடியுரிமை, அந்த மாநிலத்துக்கு அப்படின்னு தனி கொடி.
வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்கள், வேறு நாட்டை சேர்ந்தவர்கள் யாருமே ஜம்மு காஷ்மீர்ல போயிட்டு நிலம் வாங்க முடியாது. இப்படியெல்லாம் பல சிறப்பு அந்தஸ்துகள் அந்த மாநில மக்களுக்கும் அந்த மாநிலத்துக்கும் இருந்தது. இப்ப இது எல்லாத்தையும் தான் இந்திய ஒன்றிய பாஜக அரசும் இந்திய உச்சநீதிமன்றமும் அந்த மக்கள்கிட்ட இருந்து அந்த மக்களோட ஒப்புதலே இல்லாம பறிச்சிருக்கிறாங்க. இதுக்காக பாஜக செஞ்ச அரசியல் சதி வேலைகள் இருக்கு தெரியுமா? பாப்பா அதை தெரிஞ்சுக்கணும். அந்த அரசியல் நுட்பத்தை நாம எல்லாருமே கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இப்ப 2014 மோடி முதல் முறையா பிரதமர் ஆகிறாரு. பாஜகவும் தனி பெரும்பான்மையில ஆட்சியை கைப்பற்றுறாங்க. 2015 குடியரசுத் தலைவர் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாரு. அது என்ன சட்ட திருத்தம் அப்படின்னா, அரசியல் நிர்ணய சபை இல்லை என்றால் அந்த மாநிலத்தின் சட்டமன்றமே அரசியல் நிர்ணய சபையாக கருதப்படும். தெளிவா விளங்குதா? ஓகே, இதை அப்படியே ஓரமா வச்சிருங்க. இதன் அடிப்படையில ஜம்மு காஷ்மீர்ல தேர்தல் நடந்து அந்த மாநிலத்தோட பிரதான கட்சியான மக்கள் ஜனநாயக கட்சி தனிப்பெரும்பான்மையில ஆட்சியை பிடிக்க முடியாம போயிடுது. ஏன் அப்படின்னா பாஜக கொஞ்சம் கொஞ்சமா ஜம்மு காஷ்மீருக்குள்ள ஊடுருவி அந்த மாநிலத்தோட அதிகார மையங்களை கைப்பற்றிக்கிறாங்க. அந்த மாநிலத்தோட சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் ஆகிறாங்க. இந்த நிலைமையில தான் மக்கள் ஜனநாயக கட்சிக்கு பெரும்பான்மை இல்லாம போகுது. அந்த நேரத்துல பாஜக இவங்களுக்கு ஆதரவு தந்து ஒரு கூட்டணி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. 2018 டிசம்பர்ல தங்களுடைய ஆதரவை பாஜக வாபஸ் வாங்கிடுது, ஆட்சியும் கவிழ்ந்துடுது. இப்ப ஆட்டோமேட்டிக்கா ஜம்மு காஷ்மீர்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்துருச்சு. தெளிவா விளங்குதா? இது வரைக்கும் தெளிவா விளங்குதா? அப்ப 2019 ஆகஸ்ட் மாசம் குடியரசுத் தலைவர் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. 370வது சட்டப்பிரிவை ரத்து செய்யறோம் அப்படின்னு. அது எப்படிப்பா முடியும் அப்படின்னு கேக்குறீங்களா? அதற்கான விதையத்தான் 2015 பாஜக போட்டுடுச்சு. என்ன சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க? அரசியல் நிர்ணய சபை இல்லை, அவங்க கிட்ட ஒப்புதல் வாங்கி தான் இந்த 370 நீக்கணும். ஆனா அந்த சபை இன்னைக்கு இல்லை. அதுக்கு பதிலா அந்த மாநிலத்தில் இருக்கின்ற சட்டமன்றம் அரசியல் நிர்ணய சபையாக கருதப்படும் அப்படின்னு சொன்னாங்க தெரியுமா? அந்த சட்ட திருத்தத்தை பயன்படுத்தி இப்ப சட்டமன்றம் கலைக்கப்பட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. சட்டமன்றம் செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறது குடியரசுத் தலைவர். அதனால குடியரசுத் தலைவரே இந்த சட்டப்பிரிவை நீக்கிறார். இப்ப சொல்லுங்க, இது ஜனநாயக விரோதமான தீர்ப்பா இல்லையா? இது ஜனநாயக விரோதமான செயலா இல்லையா? அந்த மக்கள் கிட்ட ஒரு வார்த்தையும் கேட்கல.
ஒரு வார்த்தையும் கேட்காம இவங்களா ஒரு முடிவெடுத்து தங்களிடம் பெரும்பான்மை இருக்கு அப்படின்னு சர்வாதிகாரமாக இப்படி ஒரு செயலை செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. இதனுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க? மொழிவாரி மாநிலங்களே இந்தியாவில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இதனுடைய அடுத்த கட்ட நகர்வு. என்னப்பா சொல்ற, அப்படியெல்லாம் யாராவது செய்வாங்களா அப்படின்னா இந்த RSS பாஜக சங்க பரிவார கூட்டம் செய்யும். ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஆசான் குருஜி கோல்வால்கர் அவர்கள் தன்னுடைய பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் அப்படிங்கிற புத்தகத்துல ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, இந்தியா என்பது பன்முகத்தன்மை கொண்ட நாடு கிடையாது. இந்தியாவில் இருக்கின்ற எந்த ஒரு பன்முகத்தன்மையும் அங்கீகரிக்கப்படாது. இந்தியா என்பது ஒரே மொழி இந்தி, ஒரே மதம் இந்து மதம், ஒரே கலாச்சாரம் ஒரே பண்பாடு இந்து மத கலாச்சாரம் இந்து மத பண்பாடு, ஒரே நாடு இந்து இந்தியா பாரதம். இதுதான் அவங்களுடைய அடிப்படை கோட்பாடே. இந்த கோட்பாட்டை வகுத்து கொடுத்தவர் குருஜி கோல்வால்கர். சரிப்பா, மாநிலத்தை எல்லாம் கலைச்சிட்டு அடுத்ததா என்ன செய்யறதா உத்தேசம் அப்படின்னா 200 ஜன்பத்துகளா இந்தியாவை பிரிக்கணும். அதாவது 200 நிர்வாக அலகுகளா இந்தியாவை பிரிச்சு வெறும் அட்மினிஸ்ட்ரேஷன் யூனிட்டா மட்டும் இந்தியாவை பிரிச்சு அதை நிர்வாகம் செய்யணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அல்டிமேட் கோலு. நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சுதந்திரம் பெற்றதில் இருந்து அரசியல் அமைப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட காலம் முதல் இப்ப வரைக்கும் மாநிலத்துக்கு இருந்த அதிகாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒண்ணு, அந்த அதிகாரத்தை பறிச்சு ஒன்றிய அரசோட அதிகாரத்துக்கு கொண்டு போயிருப்பாங்க. இல்லையா அந்த அதிகாரத்தை பறிச்சு பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போயிருப்பாங்க. இப்ப எமர்ஜென்சிக்கு முன்னாடி மாநில அரசோட கட்டுப்பாட்டுல இருந்த, மாநில அரசோட அதிகாரத்துக்குள்ள இருந்த கல்வியானது பொதுப்பட்டியலுக்கு போயிடுச்சு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாநில அரசுகளுக்கு இருக்கின்ற அதிகாரங்கள் பறிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதனுடைய உச்சகட்ட நடவடிக்கை தான் எல்லா விதமான அதிகாரங்களும் பறிக்கப்பட்டு மொழிவாரி மாநிலங்களே கலைக்கப்பட்டு இந்தியாவை 200 ஜன்பத்துகளாக பிரிக்க வேண்டும் அப்படிங்கிறது. இதற்கான அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கா அப்படின்னா தாராளமா இருக்கு. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் 2 பிரிவுகள் அதற்கான அதிகாரத்தை ஒன்றிய அரசுக்கு வழங்குது. அது என்ன சட்ட பிரிவுகள் அப்படின்னா, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் 3வது பிரிவு, இந்திய ஒன்றிய அரசு நினைத்தால் ஒரு மாநிலத்தோட பெயரை மாற்ற முடியும், அந்த மாநிலத்தோட உள் அமைப்புகளை மாற்றி அமைக்க முடியும். அதாவது மாவட்டத்தை சீரமைக்க முடியும். இன்னும் ஏன், ஒன்றிய அரசு நினைச்சா ஒரு மாநிலத்தோட எல்லைகளையே மாற்றி அமைக்க முடியும். நாளைக்கே தமிழ்நாட்டை மூன்றாகவோ ஐந்தாகவோ பிரிக்க முடியும். அதற்கான அதிகாரத்தை இந்த மூன்றாவது பிரிவு ஒன்றிய அரசுக்கு வழங்கி இருக்கு. இதுக்காக அவங்களுக்கு பெருசா வேற எதுவுமே தேவைப்படல, பெரும்பான்மை இருந்துட்டா போதும். அந்த பெரும்பான்மை பாஜகவிற்கு தாராளமாகவே இருக்கிறது. தெளிவா விளங்குதா? அடுத்த சட்டப்பிரிவு என்ன அப்படின்னா 356. இதை பயன்படுத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த ஒரு சட்டமன்றத்தையும் ஒன்றிய அரசால கலைக்க முடியும். எந்த காரணத்தை காட்டி வேணும்னாலும் சட்டமன்றத்தை கலைக்க முடியும். ஏற்கனவே தமிழ்நாட்டில் அப்படி நடந்திருக்கு. நமக்கு அதற்கான முன் உதாரணங்கள் தெளிவா இருக்கு. என்ன காரணத்தை வேணும்னாலும் காட்ட முடியும். இல்லைன்னா இவங்களே ஒரு காரணத்தை உருவாக்குவாங்க, மத கலவரத்தை தூண்டி விடுவாங்க, சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஆட்சியை கலைச்சிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை இங்க கொண்டு வருவாங்க. அதன் பிறகு அவர்கள் நிறைவேற்ற துடிக்கும் எல்லா விதமான சட்டங்களையும் இங்க நிறைவேற்றி கொள்ள முடியும். இதுதான் நேற்றைக்கு ஜம்மு காஷ்மீரில் நடந்தது. நாளைக்கு இந்தியாவில் இருக்கின்ற மற்ற தேசிய இனங்களுக்கும் நடக்க இருக்கிறது. தெளிவா விளங்குதா? நாம எதிர்நோக்கி இருக்கின்ற ஆபத்து அப்படிங்கிறது எவ்வளோ பெருசு. சரி, இப்ப இந்த ஆபத்துல இருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய உயரத்தில் இருக்கின்ற பொறுப்பில் இருக்கின்ற ஐயா ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் பாஜக எதிர்ப்பிலும் சங்க பரிவார இந்துத்துவ எதிர்ப்பிலும் உறுதியா இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. 2019 குடியரசுத் தலைவர் இந்த 370வது சட்டப்பிரிவை நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவித்த போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடுமையா கண்டிச்சாரு, எதிர்த்து பேசினாரு. ஆனா அதுக்கப்புறம் இந்த பாஜக வந்து ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க, இது வந்து பாகிஸ்தான் ஆதரவு அரசியல் அப்படின்னு. ஆனா அதுக்கு ஈடு கொடுக்க முடியாம, அதுக்கு எதிர்வாதத்தை வைக்க முடியாம ஐயா ஸ்டாலின் அவர்கள் அப்படியே ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சார். ஒரு திருமண நிகழ்வுல போய் பேசும்போது சொல்றாரு, நாங்க வந்து 370வது சட்டப்பிரிவை நீக்கினதை எதிர்க்கல, நீக்கப்பட்ட விதத்தை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னாரு. என்ன மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாடு பாருங்க. இவங்க கிட்டதான் தமிழ் தேசிய இனத்தின் அரசியல் உரிமைகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு.
இவங்க தான் நாளைக்கு எதிர்வரப்போகும் பேராபத்திலிருந்து, அரசியல் சூழ்ச்சியிலிருந்து நம்மளை காப்பாற்ற போறாங்களா? சரிப்பா, அப்படின்னா இந்த அரசியல் சூழ்ச்சியிலிருந்து, இந்த அரசியல் தந்திரத்திலிருந்து நம்மை யார் தான் காப்பாற்றுவார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தேசிய இன மக்களின் ஒற்றுமை தான் நம்மை இந்த அரசியல் பேரழிவில் இருந்து பாதுகாக்கும். நாம மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தேசிய இனங்களும் அவரவர்களின் தேசிய இன அடையாளங்களுடன் அவரவர் தேசிய இன உரிமையை பாதுகாக்க ஒன்றிணைந்து போராடினால் மட்டுமே எதிர்வரப்போகும் இந்த அரசியல் பேரழிவில் இருந்து நம்மை தற்காத்து கொள்ள முடியும். ஒருவேளை தமிழ் தேசிய இன மக்கள் இந்த வரலாற்று கடமையில் இருந்து பின்வாங்கிவிட்டால், போராடாமல் விட்டுவிட்டால், தமிழ் என்ற ஒரு மொழியோ, தமிழர் என்ற ஒரு இனமோ, தமிழ்நாடு என்ற ஒரு நாடும் நிலப்பரப்பும் இருந்ததற்கான எந்த ஒரு தடயமும் இல்லாமல் இந்த இந்துத்துவ சங்க பரிவார கூட்டத்தால் அழிக்கப்படும். தெளிவா விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.